சமைத்த உணவுகளை நாம் ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னா சபலம் பலவீனம் அது வந்து மனிதர்களின் பலவீனம் மனிதர்கள் பலவீனமானவர்கள் பிற உயிரினங்களை விட பிற உயிரினங்கள் வந்து ஆடு மாடுலாம் பச்சையாக சாப்பிடுவோம் சமைச்சு சாப்பிட்ணுன்னு அதெல்லாம் ஒன்றும் ஆசைப்படாது அது பச்சையாக சாப்பிட்ணு தான் ஆசைப்படும் அவைகளுக்கு சபலம் கிடையாது பலவீனம் கிடையாது அப்போ நாம் அதுக்கு ஆசைப்படுறோம் சமைச்சு சாப்பிடாமல் இப்போ வந்து ஒரு முப்பது சதவீதமாவது சமைச்சு சாப்பிட்ணும் முழுக்க முழுக்க பச்சையாக சாப்பிட்றதுக்கு நாம் வந்து தயாராக இல்லை கொஞ்சமாச்சும் சமைத்த உணவுகள் வாய்க்கு போகணும் அப்படின்னு நாம் நினைக்கிற காரணம் என்னென்னா நம்முடைய பலவீனம் தான் நம்முடைய வந்து நம்முடைய சபலம் அல்லது பலவீனம் வீக்னஸ்ஸு இந்த வீக்னஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா மனம் என்கிற நோயிலிருந்து வருது மனம் என்பது ஒரு நோய் நாமெல்லாம் மனம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நோய் எங்கே இருக்குது அப்படின்னா அது மூளையில் மட்டும் இல்லை உடம்பு முழுக்க அந்த நோய் இருக்குது மனம்ங்கிற நோய் மூளையில் இல்லை இல்லை இதயத்தில் இல்லை அது உடம்பு முழுக்கவே இருக்குது அது உடம்பு முழுக்க நம்ம அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படி இருக்கும்போது அந்த நோய் தான் நமது பலவீனத்துக்கு காரணம் சமைத்த உணவுகளை தேடுவதற்கு காரணம் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்கு உப்பு போட்டு சாப்பிட்ணுங்கிற ஆசை உப்பே இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னா நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல கொஞ்சம் பயமாக இருக்குல்ல அப்போ அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம சமைத்த உணவுகளுக்கு நாம் அடிமையாவதற்கு பலவீனமாவதற்கு சபலப்படுவதற்கு காரணம் என்னென்னா மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மனித இனம் பிற உயிரினங்களுக்கு ஆடு மாடுகளுக்கு மனம் என்கிற நோய் கிடையாது அதனால் அவைகளுக்கு பலவீனம் இல்லை அதனால் வந்து ஒரு ஆடுக்கு அது இலைத்தலைகளோடு சாப்பிட்டுட்டு புல்லை சாப்பிட்டுட்டு இருக்குது அதுபோல் மாடு அப்படிதான் மாமிசம் சாப்பிடாது உணவு உணவு கட்டுப்பாட்டில் பிறகு இனங்கள் உறுதியாக இருக்குது இப்போ சிங்கமோ மாமிசம் தான் சாப்பிடுது புல்லை சாப்பிட்றதில்ல இப்படி அவைகள் உறுதியாக இருப்பதற்கு அவைகளிடம் பலவீனம் இல்லை மனம் என்கிற நோய் அவைகளுக்கு இல்லை ஆனால் மனிதர்கள் மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மனம் என்கிற நோய் மனிதர்களுக்கு எப்படி வந்ததுன்னா மரண பயத்தினால் வந்தது காடுகளில் நாம் குரங்குகள் காடு நம்ம குரங்கு தானே காடுகளில் வாழ்ந்தப்போ நம்ம வந்து சிங்கம் சிங்கம்புலி சிறுத்தைகள்லாம் நம்மளை வேட்டையாடியது அப்போ அப்போ வேட்டையாடும் போது அதை பார்த்து கொல நடுங்கி போச்சு இன்னைக்கு ஒரு ஒரு ரவுடி வந்து நம்மளை யாராவது ஒரு நம்மள ஒருத்தரை யாராவது ஒருத்தர் வெட்டுறான்னு வைங்க அருவாள்லாம் வெட்டுறான்னு வச்சுக்கோங்க அப்போ நம்ம நடுங்கி போய்டும்ல நமக்கு வேண்டியவங்களாம் வெட்டுறாங்க அப்படின்னா நம்ம நடுங்கி போயிடுவோம் அலறி துடிப்போம் அதுபோல் அதுபோல் தான் சிங்கம் புலிகள்லாம் நம்மளை கடிக்குது இருக்குது அது பத்து விரல் இருக்கும் பத்து வரலேயும் இடையில க கத்தி மாதிரி அது மாதிரி வாயில் அவ்வளோ பற்கள் இருக்கும் கிழிச்சிரும் அப்படி இப்படி பறண்டுச்சுனாலே போதும் கிழிச்சிரும் அப்படி கதற கதரை போது அதை பார்த்த பயத்தில் தான் அவனுக்கு மனம் என்கிற நோயை வந்துருச்சு தூக்கம் வரலை நிம்மதியாக நைட்டு தூங்க முடில அந்த குரங்குகளுக்கு நம்ம குரங்குலருந்து தானே வந்தோம் அப்போ குரங்குகளுக்கு இப்போது நம்ம குரங்கு தான் முதல்ல குரங்கு வந்து மனம் என்கிற நோய் வருவதற்கு முன்பு விலங்குகளாக இருந்தது இப்போ அதே குரங்கு விலங்குகளாக இருந்த அந்த குரங்குக்கு மனம் என்கிற நோய் வந்த உடனே அது விலங்குகளாக இல்லை இப்பொழுது மனிதராக மாறிவிட்டது மனிதராக அது மாறிவிட்டது காரணம் அந்த விலங்குகளுக்கு விலங்குகளாக இருந்த குரங்குக்கு மனம் என்கிற நோய் வந்ததால் அது மனிதராகிவிட்டது காரணம் மரண பயம் காடுகளில் வாழும்போது ஏற்பட்ட அந்த மரண பயம் பிற உயிரினங்களால் மிருகங்களால் ஏற்பட்ட வேட்டையாடுதல் அந்த உணவு சங்கிலி ஏற்படுத்தி அச்சுறுத்தல் பீதி அதனால் நிம்மதியாக தூங்க முடியல இப்போ நீங்கள் காடுகளில் வாழ்கிறீங்க உங்களுக்கு வீடு கிடையாது காடுகளில் வந்து அந்த குரங்குகளாக வாழும்போது காடுகளில் வீடு கிடையாது எப்போ வேணாலும் புலி எங்கேருந்து வேணாலும் வரலாம் அப்படின்னா நிம்மதியாக தூங்கிருக்கவே முடியாது தானே அப்படியே அந்த மாதிரி இல்லாமல் தூக்கம் இல்லைனாலே பைத்தியம் பிடிச்சிரும் அப்படி தான் நமக்கு மனம்ங்கிற நோய் வந்துச்சு அப்புறம் நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா அப்போ தான் வீடு தேவைப்படுது போ கதவு தேவைப்படுது அப்புறம் பிற உயிரினங்களை நம்ம வந்து அடக்கணும் வேட்டையாடணும் ஒழித்து கட்டணும் நம்ம வேட்டையாட துடிக்கிற பிற உயிரினங்களை ஒழித்து கட்ட வேண்டும் வேட்டையாட அப்போல்லாம் வந்து அப்போ தான் நிம்மதியாக தூங்கும் நிம்மதியாக நம்ம தூங்க ஆரம்பிக்கிறோம் மனம் என்கிற நோய்க்கு ஒரு மருத்துவம் மருத்துவம் என்பது அப்படி தான் நமக்கு கிடைக்குது அதனால் மனம்னா என்னென்னா அது ஒரு நோய் மனம் என்கிற நோயால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் நோயாளிகள் பலவீனமானவர்களாகத்தான் இருப்பார்கள் அதனால் மனித இனம் பலவீனமானவர்கள் தான் அவங்க சமைச்ச உணவுகளுக்கு ஆசைப்படுறாங்க சமைத்து பச்சை உணவுகளை சாப்பிடுவதற்கு மன உறுதி தேவை சகிப்புத்தன்மை தேவை நம்ம நோயாளிகள் என்பதால் நம்ம அந்த சைப்புத்தன்மை பிற உயிரினங்களுக்கு இருப்பது போல் இருப்பதில்லை அதில் குறைவு ஏற்பட்டுவிட்டது அதனால்தான் அந்த சகிப்புத்தன்மை நமக்கு தான் நம்ம சமைத்த உணவுகளை தேடுகிறோம் சமைத்த உணவு தேடி நாக்கு ஓடுகிறது